ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு மிகப்பெரிய மாற்றம், இவர்களுக்கு பதில் இவர்கள். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட். இந்த ஷோவோடைய அஃபிஷியல் ப்ரோமோ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட்கான ஷூட்மே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஓவர் ஆகிடுச்சு. இதில் ரெண்டு சேஞ்சஸ் வந்து இருக்கு. சேஞ்சஸ்னு சொல்ல முடியாது, ஒரு புதிய முகம் அண்ட் ஒரு சேஞ்ச் வந்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பாப்புலரான ஆர்டிகலில் பார்த்தேன். அண்ட் எனக்கு கிடைச்ச சில பிக்சருமே இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து. ஃபர்ஸ்ட் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஜட்ஜஸாக லாஸ்ட் சீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா மேம், பாபா பாஸ்கர் மாஸ்டர், அப்புறம் வந்து சங்கீதா மேம் இருப்பாங்க இல்லையா. இந்த முறை ஸ்னேகா மேம், பாபா மாஸ்டரை தொடர்ந்து சங்கீதா மேம் மட்டும் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே இருக்காங்க. சங்கீதா மேமை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் வரலட்சுமி வர போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. இது வந்து நான் பாப்புலரான ஆர்டிகலை தான் பார்த்தேன். ஸோ இது வந்து இப்போதைக்கு அன்அஃபிஷியலாகவே இருக்கட்டும், அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிச்சுன்னா நான் ஷேர் பண்றேன். அண்ட் இன்னொரு அன்அஃபிஷியலான நியூஸ் என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து நம்ம விஜய் அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க ஷோவை. இந்த முறை ஆர்ஜே விஜயும் இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து மணிமேகலையும் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து ஷேர் ஆகியிருக்கு. ஸோ மணிமேகலை லாஸ்ட்டாக வந்து குக் வித் கோமாளி ஷோவில் தான் வந்து ஹோஸ்ட்டாக இருந்தாங்க. பட் அதுல இருந்து சடனாக அவங்க குவிட் ஆகிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் அவங்க எந்த ஒரு ஷோலையுமே பார்க்கல, ஒன்லி டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த முறை டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல ஜீ தமிழ்ல ஹோஸ்ட்டாக வர போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ சூன் அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் மணிமேகலை இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களே ஷேர் பண்ணாதான் தெரியும். ஏன்னா வந்து இது நான் கேதர் பண்ண அப்டேட் கிடையாது, ஒன்லி நான் ஆர்டிக்கலில் படிச்சதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் எபிசோட், அதாவது லான்ச் எபிசோட் இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்து நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் தான் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து அப்பியரன்ஸ் கொடுக்க இருக்காங்க. ஒன்லி ஃபர்ஸ்ட் எபிசோடுக்கு மட்டும் அவங்களுடைய அப்பியரன்ஸ் இருக்க போகுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.